வணக்கம். ஜாக்டோ ஜியோ அமைப்புக்கு முழு ஆதரவை தெரிவித்த விஜய். தமிழகம் முழுவதும் ஆசிரியர்கள் சங்கங்கள் சார்பாக உருவாக்கப்பட்டிருந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்று ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். சென்னை எழிலகத்தில் அமைந்துள்ள அரசு மாளிகைக்கு எதிராக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒருங்கிணைந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இவர்கள் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களினுடைய தலைநகரங்களிலும் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்களின் தலைமையில் உண்ணாவிரதம் நடைபெற்றதாக கூறப்பட்டது. குறிப்பாக இவர்களது முக்கிய கோரிக்கையாக அறிவிக்கப்பட்டிருப்பது பழைய ஓய்வூதிய திட்டம். இதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் வரும் 30ஆம் தேதி மீண்டும் எங்களது அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என ஜாக்டோ ஜியோ அமைப்பு அறிவித்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள், அரசின் முக்கிய அச்சாணியே அரசு ஊழியர்கள்தான், அதிலும் குறிப்பாக ஆசிரியர்கள். ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இதனால் லட்சக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெறும். ஆசிரியர்கள் நாட்டிற்காக உழைப்பவர்கள், நல்ல சமூகத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அவர்களது வாழ்வாதாரம் சிறப்பாக இருந்தால்தான் ஒரு நாடு முன்னேறும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் வெற்று விளம்பரமாடல் அரசான திமுக அரசு தொடர்ந்து ஆசிரியர்களுக்கோ அல்லது மக்களுக்கோ எந்த விதமான நல்ல பயனையும் முன்னெடுப்பது இல்லை. இதுதான் அவர்களது நடவடிக்கையாக இருந்து வருகிறது. குறிப்பாக தொடர்ந்து அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று அறிவிப்புகளை மட்டுமே வெளியிட்டு வருகிறார்களே தவிர எதையும் செய்ததாக தெரியவில்லை. திமுகவினுடைய கொள்கையே இதுதான். விளம்பரம் செய்வது மட்டுமே அவர்களது வேலையாக இருக்கிறது. ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கையை நாங்கள் ஏற்கின்றோம். மேலும் எங்களது முழு ஆதரவை அவர்களுக்கு அளிக்கின்றோம். திமுக அரசு தொடர்ந்து மௌனம் காத்து வந்தால் இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனெனில் தமிழகத்தின் எதிர்காலமே ஆசிரியர்கள் கையில்தான் உள்ளது. எதிர்கால சமூகத்தை உருவாக்கக்கூடியவர்களே ஆசிரியர்கள்தான். அவர்களது கோரிக்கையை இந்த அரசு ஏற்க வேண்டும். அவர்களது நியாயமான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைந்து அமுல்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருந்தார். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி பகுதிகளைச் சார்ந்த மாற்றுக் கட்சியினர் 200 பேர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அறிவித்துள்ளார்கள். நாகப்பட்டினம், மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெருத்த செல்வாக்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.